திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருஞானசம்பந்த பெருமான் அருளிய திருக்கடைக்காப்பு 29 திருநறையூர் சித்தீச்சரம். தல விளக்கம். சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம். ஊரின் பெயர் நறையூர். திருக்கோயிலின் பெயர் சித்தீச்சரம். பிரமன், சித்தர்கள், மார்க்கண்டேயர், குபேரன் வழிபட்ட திருத்தலம். பிரமபுரம், நரபுரம் என்ற பெயர்களும் உண்டு. சுகந்தவனம் என்றும் சொல்லப்படுகிறது. சுவாமி சித்தநாதேஸ்வரர், அம்பிகை அழகம்மை, தலமரம் பவளமல்லிகை, தீர்த்தம் பிரம தீர்த்தம், பண் தக்கராகம். திருச்சிற்றம்பலம். ஊருலாவு பலி கொண்டு உலகேத்த நீருலாவு நிமிர்புன் சடை அண்ணல். ஊருலாவு பலி கொண்டு உலகேத்த நீருலாவு நிமிர்புன் சடை அண்ணல் சீருலாவு மறையோர் நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. சீருலாவு மறையோர் நறையூரில் சேரும் சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே. பிரமகபாலத்தை ஓடாக கொண்டு ஊர்களில் திரிந்து பிச்சை ஏற்று கங்கையை சடைமுடியில் வைத்து உலகத்தவர்கள் வணங்கும்படி சீர்மிக்க மறைகள் போற்றும் ஈசன் நறையூரில் எழுந்தருளி உள்ளான். அவன் திருக்கோயில் கொண்டுள்ள சித்திச்சரத்தை நெஞ்சமே நினை. காடு நாடும் கலக்க பலி நன்னி ஓடு கங்கை ஒளிர்புன் சடை தாழ வீடுமாக மறையோர் நறையூரில் நீடும் சித்தீச்சரமே நினை நெஞ்சே. காடுகளிலும் நாடுகளிலும் கலந்து ஓடும் கங்கையை சடையில் வைத்தவன், முத்தி பேறு வாய்க்க செய்தவன் இறைவன். அவன் நிலவும் மறைவல்ல நறையூரில் உள்ள சித்தீச்சரத்தை நெஞ்சே நினை. கல்வியாளர் கனகம் அழல் மேனி புல்கு கங்கை புரிபுன் சடையனூர் மல்கு திங்கள் பொழில் சூழ்நறையூரில் செல்வ சித்தீச்சரம் சென்றடை நெஞ்சே. மல்கு திங்கள் பொழில் சூழ் நறையூரில் செல்வ சித்தீச்சரம் சென்று அடை நெஞ்சே.
பொன் போன்ற தழல் வண்ண திருமேனியுடைய ஈசன் சடையில் கங்கையை ஏற்று கல்வியில் வல்ல அறிஞர்கள் மிக்க சந்திரனைப் போன்ற குளிர்ந்த பொழில் சூழ்ந்த நறையூரில் நிலவும் சித்தீச்சரத்தில் வீற்றிருப்பவன். நெஞ்சே, அவனை நினை. நீடவல்ல நிமிர்பொன் சடை தாழ ஆடவல்ல அடிகள் இடமாகும். பாடல் வண்டு பயிலு நறையூரில் சேட சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. நீண்டு விரிந்த சடையானது தாழ திருநடம் புரியும் ஈசனிடமாவது வண்டுகள் பாடும் சிறப்புடைய நறையூரில் நிலவும் சித்தீச்சரமாகும். நெஞ்சே, இதனை தெளி. உம்பராலும் உலகின் அவராலும் தம் பெருமை அளத்தற்கு அரியானூர் நண்பு உலாவு மறையோர் நறையூரில் நண்புலாவு மறையோர் நறையூரில் செம்பொன் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. தேவர்களாலும் உலக மக்களாலும் அளவிட்டு சொல்லுதற்கு அரியவனாகிய ஈசன் விளங்குவது நட்புடன் விளங்கும் மறையவர்கள் மிகுந்த நறையூரில் நிலவும் சித்தீச்சரமாகும். நெஞ்சே, இதனை தெளி. சிறப்புரை. தூய பொன் போல் இன்றி அணிகலனுக்கு பொருந்தும் செம்பொன் போன்று பக்குவமில்லாத ஆன்மாக்களுக்கும் அருள் பெருக்கும் சித்தீச்சரம் என உணர்த்த பெற்றது. கூருலாவு படையான் விடையேறி போருலாவு மழுவான் அனலாடி பேருலாவு பெருமான் நறையூரில் சேரும் சித்தீச்சரமே இடமாமே. கூர்மையான சூலப்படையான், இடபவாகனம் உடையவன், மழுப்படை கொண்டவன், நெருப்பை கரத்தில் ஏந்தி ஆடியவன், பெரும் புகழை உடையவன். அவனுடைய இடமாவது நறையூரில் பொருந்திய சித்தீச்சரம் ஆகும். குறிப்பு: பெருமான் நறையூர் என்பது பெரும் சிறப்புள்ள நறையூர் ஆகும். அன்றி நின்ற அவுணர் புறம் எய்த வென்றி வில்லி விமலன் விரும்புமோர் மன்றில் வாச மணமார் நறையூரில் சென்று சித்தீச்சரமே தெளி நெஞ்சே. பகையாய் நின்ற மூன்று அசுரர்களின் புறங்களை வெற்றி கொண்டவன், மேருமலையை வில்லாக கொண்ட ஈசன் அவன் விரும்பி விளங்குவது நறுமணம் கமழும் நறையூரில் நிலவும் சித்தீச்சரம். இதனை நெஞ்சே தெளி. அரக்கன் ஆண்மை அழிய வரை தன்னால் நெருக்க ஊன்றும் விரலான் விரும்பும் ஊர் பரக்கும் கீர்த்தி உடையார் நறையூரில் திருக்கொள் சித்தீச்சரமே தெளி நெஞ்சே.
ராவணனுடைய வலிமை அழியுமாறு விரலால் மலையை ஊன்றும் பெருமான் விரும்புகின்ற ஊர். விரிந்த புகழை உடையவர் விளங்கும் நறையூர். ஆங்கு செல்வம் கொழித்து ஓங்கும் சித்தீச்சரத்தை நெஞ்சே தெளி. ஆழியானும் மலரில் உறைவானும் ஊழி நாடி உணராத்திருந்து மேல் சூழ நேட எரியாம் ஒருவன் சீ நீழல் சித்தீச்சரமே நினை நெஞ்சே. சக்கரப்படையுடைய திருமாலும் மலரில் உறைபவனுமாகிய பிரமனும் ஓர் ஊழிக்காலம் வரை தேடிச் சென்றும் உணராதவராய் திரிய பின்னர் எரியாகி தழல் வடிவாகி நின்ற ஈசன் சீர்கொண்டு விற்றிருப்பது சித்தீச்சரம். இதனை நெஞ்சே நினை. மெய்யின் மாசர் விரிநுண் துகிலார் கையில் உண்டு கழறும் உரை கொள்ளேல் உய்ய வேண்டில் இறைவன் நறையூரில் செய்யும் சித்தீச்சரமே தவமாமே. உய்ய வேண்டில் இறைவன் நறையூரில் செய்யும் சித்தீச்சரமே தவமாமே. வெற்று சமயத்தார் கூறும் முறைகளை கொள்ளாதீர். உய்ய வேண்டுமானால் நறையூரில் இருந்து அருள்பாலிக்கும் இறைவன் மேவும் சித்தீச்சரத்தை எண்ணுதல் செய்யும் தவமாகும். மெய்த்து உலாவு மறையோர் நறையூரில் சித்தன் சித்தீச்சரத்தை உயர்காழி அத்தன் பாதம் அணிஞான சம்பந்தன் உயர்காழி அத்தன் பாதம் அணிஞான சம்பந்தன் பத்தும் பாட பறையும் பாவமே. மெய்மை விளங்க மறையவர் உலவும் நறையூரில் நிலவும் சித்தன் மேவும் சித்தீச்சரத்தை உயர்காழி நாதனாகிய ஈசனின் திருவடியை தரித்த ஞான சம்பந்தன் பாடிய பத்தும் பாட பாவம் தீரும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.